ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம காய்கறி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை. சந்தையில் போய் தான் காய் வாங்கிடுவேன். அதாவது வாரத்துக்கு வரும் அல்லது ஒரு பத்து நாளைக்கு கூட வரும். வாங்க ஒவ்வொன்றும் என்ன விலைன்னு பார்த்துடலாம். அதுக்கடையில் அக்கா ஒரு டீயை போட்டேன். எப்பயும் சாப்பிட்ற கடுண்டீ தான். டீயை குடிச்சிட்டு காய்கறியை பிரித்து வைக்கலாம் அப்படின்ட்டு டீக்கு ஸ்நாக்ஸை பாருங்கள். என்னது பாப்கார்ன், பாப்கார்னும் டீயும் குடிச்சிட்டு தெம்பாக வேலை பார்க்குறேன். காய்கறி பூரா பிரித்து எடுப்போம். கீரை, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு. எங்கள் எங்கள் ஊர் சந்தையில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். மொத்தமாக என்ன விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஐநூற்றி இருபது ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு காய் வாங்கியாச்சு. இது எனக்கு எப்படியும் பத்து நாளைக்கு வரும், தாராளமாக வரும். அது போக நம்ம பயறு வகைகள்லாம் வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு நேரம் அதை குழம்பு வைப்போம், அல்லது அதை மசால் போட்டு பெரட்டலாம். இந்த மாதிரி வைக்கும்போது இது எப்படியும் ரெண்டு வாரத்துக்கு கூட வரும். போன வாரமெல்லாம் நான் காய் வாங்கலை. அதுக்கு மொதல் வாரம் வாங்கினதே போன வாரம் மொதல் வாரம் ரெண்டு வாரத்தை சமாளிச்சிட்டேன். ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். அந்த மாதிரி இங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் பரவாயில்லைன்னு தான் சொல்லுவேன். நாங்கள் மொதல் இருந்த ஏரியா எங்கள் அம்மா வீட்டு பக்கம்லாம் வாரத்துக்கே ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம். இங்கே வந்து வாரத்துக்கு ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா ஒரு ரெண்டு வாரத்துக்கு வரும், பதினஞ்சு நாள் தள்ளிடலாம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சொரக்காலாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான், இருபது ரூபா சொரக்காய். பீட்ரூட்டு பத்து ரூபா. பீக்கங்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு, பதினஞ்சு ரூபா தான். பீக்கங்காய் பதினஞ்சு ரூபா. எலுமிச்சம்பழம் ஒரு அஞ்சு ஆறு பழம் நின்றுச்சு, ஆறு பழமுமே இருபது ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யாக்காய், கொய்யாக்காய் வந்து கிலோ நாற்பது ரூபான்னாங்க. நான் ஒரு அரை கிலோ வாங்கினேன். ஏன்னா நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். டெய்லி ஒரு காய் சாப்பிட்டாலும் சரியாக போச்சு. ஆறு பழம் நின்றுச்சு. கொய்யா காயாக தான் நான் வாங்குவேன் எப்பயுமே. அது அப்படியே நாலு நாள் இருக்க இருக்க பழுத்துரும் இல்லையா, அதனால் பழமாக எப்பயுமே வாங்க மாட்டேன். நல்ல காயாக வாங்குவேன். நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அது வந்து பழமாக ஆயிரும். எலுமிச்சம்பழம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நல்ல பெரிய பெரிய பழம், இருபது ரூபா. சீனி அவரைக்காய், சீனி அவரைக்காய் வந்து பதினஞ்சு ரூபா. கால் கிலோ பதினஞ்சு ரூபா சீனி அவரைக்காய். அவரைக்காய், அவரைக்காய் வந்து இருபது ரூபா. அவரைக்காய் இருபது ரூபா. குடமிளகாய், இப்படி குடமிளகான்றேன், அது என்னது பஜ்ஜி போடுவாங்களே பச்சை மிளகா பெருசு பஜ்ஜி போடுறதுக்காக வாங்கினேன். அது கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய், கோவக்காயும் கால் கிலோ இருபது ரூபா. இதாக இருக்குது பாருங்கள், பஜ்ஜி பஜ்ஜி மிளகாய் இது. ஆமாம், பஜ்ஜி மிளகான்னு சொல்லுவாங்க. பஜ்ஜி மிளகா வந்து இருபத்தஞ்சி ரூபா கால் கிலோ. அதுவும் கால் கிலோ. முதல்லாம் பத்து ரூபாய்க்கு தட்டில் தான் வச்சுருப்பாங்க, இப்போ அதுவும் கிலோவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பீட்ரூட் பார்த்திங்கன்னா அது நாலு பீட்ரூட்டு பதினஞ்சு ரூபா இருந்துச்சு, கால் கிலோ பதினஞ்சு ரூபா. உருளைக்கிழங்கு நான் ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஐம்பது ரூபா சொன்னாங்களா, அரை கிலோ கேட்டேன். அரை கிலோன்னா முப்பது ரூபாய்க்கு தான்மான்ருச்சு. இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, அஞ்சு ரூபா சில்லறை எல்லாம் கிடையாது. அரை கிலோ வேணும்னா முப்பது ரூபான்ருச்சு. சரி பரவாயில்ல கொடுங்க அப்படின்ட்டு அரை கிலோ வாங்கினேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா, அந்த காய்கறி வாங்கினேன். எல்லா காய்கறியும் ஒரே இடத்துல வாங்கினேன். ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு சரக்கு வாங்கினோம். அவங்கள்ட்டையே பத்து ரூபாய்க்கு போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாழைப்பூவு, இது வந்து கோவக்காய். வேறு என்ன காய் வாங்கினேன்? கத்திரிக்காயெலாம் வாங்கலை இந்த வாட்டி, வேணாம்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காயெலாம் வாங்கினேன். ஆ சோயா பயிர் வந்து முப்பது ரூபாங்க. இது வந்து காய் வாங்கினீங்கன்னா முப்பது ரூபா, பயரானா ஐம்பது ரூபான்னு சொன்னார். சரி நம்ம காயை என்ன பிரிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயிரை உரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு காயாகவே வாங்கிட்டேன். வாங்கி வச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு பயர் எல்லாமே சூப்பர். ஒரு இரநூறு கிராம் இருந்துச்சுன்னு வைங்களேன், முப்பது ரூபா, பரவாயில்லையா? சவுச்சவ் வந்து பத்து ரூபா. தேங்காய் விலை தாங்க ஜாஸ்தி. தேங்காய் விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காய் முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. நாங்கள் வந்து நாலு காய் முப்பது ரூபா ரேட்டுப்படி நாலு காய் வாங்கினோம். நூற்றி பத்து ரூபா தான் கொடுத்தோம். அதுலேயும் பத்து ரூபா குறைச்சாச்சு. நாலு காயும் நல்லா பெரிய காய், ஒரு காய் முப்பது ரூபா. நாங்கள் பத்து ரூபா குறைச்சி நூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு தேங்காய். தேங்காய் ஒன்று உடச்சி யூஸ் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து காலிஃப்ளவருக்கு சொல்ல மறந்துட்டேன். காலிஃப்ளவர் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். நல்ல காய், தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா பெருசு. அப்புறம் வந்து இந்த சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு வந்து தட்டில் பத்து ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. சேப்பங்கிழங்கு, பீட்ரூட்டு நல்லா இருந்துச்சுன்னா கேரட் பீன்ஸு எல்லாமே வாங்குவேன். நல்லா இல்லைன்னா அந்த தட்டில் இருக்கிறத நான் வாங்கவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரரும் வாங்க விட மாட்டார். வேணாண்ணா நீ வந்து கிலோ கணக்கில் நிறுத்து வாங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா தட்டில் எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால் பீட்ரூட்டை எடுத்து பார்த்தேன்னா நல்லா கல் போல் இருந்துச்சு. உடனே சரின்ட்டு ஒரு தட்டு, தட்டுனா கூறு, கூறு பத்து ரூபா வைப்பாங்க. பத்து ரூபாய்க்கு மேலே வைக்கவே மாட்டாங்க. கூறுன்னு எடுத்து வச்சிட்டாங்கன்னா அது பத்து ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கனகாம்பரப்பூ வாங்கினேன். கனகாம்பரப்பூ பத்து ரூபா. அதுக்கப்புறம் வந்து வடை வாங்கணும்னு நினைக்கிறேன். வடை சீயம், வடை சீயம், காலிஃப்ளவர் சிப்ஸு மூணு வாங்கினோம். காலிஃப்ளவர் சிப்ஸு இல்லை, அது வந்து பக்கோடா. அது ஒரு மூணு ஐட்டம். எல்லாமே பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு. அதுவே நாற்பத்தஞ்சு ரூபா வந்துச்சா. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பிள்ளைகளுக்கு சந்தைக்கு போயிட்டு வரையில் வாங்கிட்டு வந்துடுவோம். அது வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன, எல்லாம் அவ்வளோதான் சொல்லியாச்சு. ஆ கீரை வாங்கினேன், பாலாக்கீரை. இது வந்து பத்து ரூபா. பொன்னாங்கண்ணி பத்து ரூபா. அந்த கோஸு கோஸு அது பத்து ரூபா. தக்காளியை விட்டுட்டேனே, தக்காளி வந்து கிலோ ஐம்பது ரூபா என் ஃப்ரெண்ட்ஸ். கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுச்சு. இருபது ரூபாய்க்கு கூட கிலோ வாங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஐம்பது ரூபா ஆயிடுச்சு தக்காளி. ஆனால் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. நான் வந்து அரை காய் அரை பழமாக ஒன்றரை கிலோ வாங்கினேன். ஒன்றரை கிலோ வாங்கினா மறுவாரம் காய் வாங்க போகலைன்னா கூட தக்காளி இருக்கும் இல்லையா? காய் அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகாது. தக்காளி வெங்காயம் தான் சீக்கிரம் காலி ஆகும். அதனால் வந்து சரி ஒன்றரை கிலோ வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வாரம் போகலைனாலும் அப்படியே சமாளிச்சிருவேன் அக்கா. பதினஞ்சு நாளைக்கு இழுத்து கொண்டு வந்துடுவேன் இந்த காய்கறிகளை. அதுக்கு எக்ஸ்ட்ரா என்னன்னு நினச்சிங்க, பயரெலாம் வாங்கி வைக்கிறோம்ல வீட்டில், சுண்டை பயிறு, இது பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, அந்த மாதிரி நிறைய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் எல்லா காய்கறிக்கு என்ன விலைன்னு சொல்லி சொல்லுங்கள். பாய்.